அவள் பெயரை கேட்டு வந்தால் என் உயிரில் பாதி தருவேன். அவள் உயிரை கேட்டு வந்தால் என் உயிரின் மீதி தருவேன். வீசுகின்ற காற்றே நீ நில்லு.
ஏய் என்னடி வந்ததுல இருந்து அமைதியா அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கேன். ஏய் ஏய் இங்க பாருடி ஏமனா. ஏய் என்னம்மா எதுக்கு இப்ப ஃபீல் பண்ற? என்னடி என்னாச்சு? எதுக்குடி பழற?
இல்லை, என்னால் உனக்கு எவ்வளோ கஷ்டம் இல்லை, சாரி.
ஏய் இப்ப உன்னால எனக்கு என்ன கஷ்டம் வந்தது? எதுக்கு இப்ப இந்த சாரி? இப்ப நான் என்னடி கஷ்டப்பட்டேன்?
இல்லை, எனக்கு தெரியும் என்னால் உனக்கு நிறைய கஷ்டம், எனக்கு தெரியும். நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்ல.
ஓ அப்படியா? எங்க என்ன கஷ்டம்னு ஒன்று ரெண்டு சொல்லு பார்க்கலாம்.
இதோ இன்னைக்கு கூட என் மாமன்ற பேர்ல ஒருத்தன், அந்த பைத்தியக்காரன், அவன் உன்னை அடிக்க ஆள் வச்சிருக்கான். போத குறைக்கு என்னையும் வேற கடத்திட்டு போக பார்த்தான். நீ அங்கேயும் அவனுங்களை சமாளிச்சு இங்க வந்து இவனுங்களையும் சமாளிச்சு என்னை கூட்டிட்டு வர எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பல்ல.
ம் அது சரி, அப்புறம் வேற என்ன கஷ்டம்?
என்ன இதுவே கஷ்டம் தானே? என்னால தானே உனக்கு எவ்வளோ கஷ்டங்க. எனக்கு அந்த சித்திக்காரியால நிறைய பிரச்சனை. இப்ப பாரு, என் கூட சேர்ந்து உனக்கும் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு இருக்கு. நீ என் கூட இருக்கிறதுனால தானே உனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது.
அட ஆமாம்ல, இதை நான் யோசிக்கவே இல்லையே. உன் கூட இருக்கிறதுனால எனக்கும் ப்ராப்ளம் வருதுல்ல. என்ன பண்ணலாம்? ஆ ஒன்று பண்ணலாமா? நான் உன்னை விட்டுட்டு போயிட்டுமா?
என்ன என்ன இப்படி சொல்ற? என்னை விட்டுட்டு போயிடுவியா?
அப்புறம் என்னடி, உன்னால எனக்கு கஷ்டம் மேல கஷ்டம் வருது. அப்புறம் உன் கூடவே இருக்க முடியுமா? நான் நிம்மதியா இருக்கணும்ல. அப்போ உன்னை விட்டுட்டு போனதானே நிம்மதியா இருக்க முடியும். சரி சரி கையை விடு, நான் போறேன். நீ உன்னோட வாழ்க்கையை நீ பாரு, என் லைஃப்பை நான் பார்க்கறேன். சரியா? கையை விடுடி, போறேன்.
நான் விட மாட்டேன். நீ எங்க போற? லூசா நீனு? நான் இப்படி பேசினா நீ எப்படி பேசணும்?
அடியே டார்லிங், நான் உன்னை விட்டுட்டு எங்கடி போவேன்? நீ தான் என்ன போன்னு சொல்ற மாதிரி சொல்ற. அதான் போட்டுமான்னு கேட்டேன். கேட்டதுக்கு மேடம் முகம் மாறிடுச்சே. என்னடி என்னை விட நீ பயங்கரமா லவ் பண்ற போல இருக்கேன்.
ஆமா, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்டா. இங்க பாரு, எனக்கு எங்க அப்பாவை எந்த அளவுக்கு பிடிக்குமோ இப்போ அதை விட அதிகமா உன்னை பிடிக்குதுடா. நான் உன்னை விட்டுட்டுலாம் கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டேன் தெரியுமா?
என் டார்லிங்மா இங்க பாரு, உன்னை விட்டுட்டு நான் எங்கடி போவேன்? நீ என்ன எந்த அளவுக்கு லவ் பண்றியோ அதை விட அதிகமாக தான் நான் உன்னை விரும்புறேன். இங்க பாரு, உன்னை ஆரம்பத்துல நான் விரும்பிட்டு இருக்கேன். மேடம்க்கு எப்போ வந்ததுன்னு தெரியாது. ஆனா எனக்கு உன்னை பார்த்த ரெண்டாவது நாளே என் மனசுல காதல் பூத்துருச்சுடி.
உனக்கு என் மேல எந்த கோபமும் இல்லையா?
அடி எதுக்குடி நான் கோவப்படணும்? நீ என்னடி தப்பு பண்ண நான் உன் மேல கோவப்படுறதுக்கு?
இல்லை, என்னால் உனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கே, அதுக்காக தான் கேட்குறேன். உனக்கு என் மேல எந்த கோபமும் இல்லைல்ல?
அப்படிலாம் சொல்லிட முடியாது. ஒரு கோவம் இருக்கு, ஆனா அதை நீ தான் பார்த்து கரெக்ட் பண்ணணும். பண்ணிட்டீன்னா அந்த கோவமும் போயிடும்.
என்ன என்ன கோவம் சொல்லு, என்னால சரி பண்ண முடிஞ்சா கண்டிப்பா பண்றேன், சொல்லு.
இல்ல மாமா உன்னை காப்பாற்ற அவ்வளோலாம் ஃபைட் பண்ண பாரு, உடம்பெல்லாம் செம்ம டயர்டா இருக்கு. சரி அந்த அளவுக்கு ஃபைட்டிங் சீன் எல்லாம் ஓடி இருக்கு. வீட்டுக்கு வந்ததும் ரூமுக்கு கூட்டிட்டு போய் கட்டி பிடிச்சி தருவேன்னு பார்த்தேன். ஆனா என்னடானா அமைதியா இருக்கேன்.
சிப்ப மூஞ்சி பாரு, நான் கூட என்னமோ சொல்வியோன்னு நினைச்சு பயந்துட்டேன். போ, நீ ரொம்ப மோசம்டா.
அடி உண்மையாதாண்டி, எனக்கு மேல பயங்கர கோவம். என்னடா மாமா இந்த அளவுக்கு ஃபைட் பண்ணிருக்கானே, வீட்டுக்கு வந்ததும் அவனை தர தரயான ரூமுக்கு கூட்டிட்டு போய் கதவை சாத்தி தாழ்பால போட்டுட்டு அப்படியே அவனை கட்டி பிடிச்சி உதடோட உதடு வச்சு கடிக்க வேணாடி. ஆனா நீ கடிக்கலையே.
சிப்போ மூஞ்சி பாரு, நீ எப்படி பேசுற, போடா.
என்ன டார்லிங், எனக்கு என்ன தேவையோ அதானடி கேட்க முடியும். இதுதான் நீ இதை பண்ணலையேன்னு எனக்கு உன் மேல கோவம் டார்லிங். இப்ப கூட ஒன்றும் குறைஞ்சிடல. உள்ள போலாமா? உள்ள போயிட்டு சம்திங் சம்திங் அப்போ மாமாக்கு கோவம் குறைஞ்சிரும். என் டார்லிங் உன்னையே ஒன்று கொடுத்துட்டா போதும், என் கோவமெல்லாம் தன்னால பறந்துடும்டி.
உண்மையா சொல்லணும்னா நீ ஃபைட் பண்ணதுக்கு ஒன்றும் இல்லை, தட்டி பிடிச்சி அங்கேயே ஸ்பாட்லேயே நிறைய கொடுத்துருக்கலாம். ஆனா வேணாம், நல்லா இருக்காது. அப்புறமா தரேன் சரியா?
ஐயோடா ஏய், இது போதுண்டி எனக்கு, தரேன்னு சொல்லிட்டியே. இது செம்ம கிக்கா இருக்குடி. என் போன வெயிட்டிங்ல இருக்கேன் சரியா?
போடா.
ஏய் போடான்னு சொல்லாதடி, வாடான்னு வேணா சொல்லு. எப்ப வேணாலும் எங்க வேணாலும் வரேன்டி.
டார்லிங், நம்ம ரெண்டு பேரும் எப்பவுமே இப்படியே இருப்போம்ல, நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டைலாம் வராதுல்ல?
என் டார்லிங்மா, சண்டைலாம் வராம இருக்கக்கூடாதுமா, சண்டைலாம் நிறைய வரணும். நான் காலையில ஆஃபீஸ் கிளம்பும் போது உனக்கும் எனக்கும் டிஷன் டிஷனும் நிறைய சண்டை வரணும். அதுவே ஈவினிங் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வரும்போது நான் வந்து உன்னை சமாதானப்படுத்தணும்டி. வித் மல்லிகைப்பூவும் அல்வாவோட வந்து என் பொண்டாட்டியை நான் சமாதானப்படுத்தணும். நீ போ அப்படின்னு கோச்சுக்கணும். நான் பக்கத்துல வந்து இடுப்பை பிடிச்சி அப்படியே கொளுத்துல முத்தம் கொடுத்து அங்க இங்கன்னு தொட்டு தாஜா பண்ணி என் பொண்டாட்டிய நிறைய பண்ணி சமாதானப்படுத்தணும்டி. இங்க பாரு, சண்டை வந்தாதான் அதுலயும் கிக்கு நிறைய இருக்கு. சமாதானப்படுத்துறேங்கிற பேர்ல நிறைய இருக்குடி. அதனால சண்டைலாம் வரணும் சரியா?
டி டார்லிங், டி டார்லிங் குட்டி, நீ சீரியஸாவே எல்லாமே லண்டன்ல தான் படிச்சு லண்டன்ல தான் வளர்ந்தியா என்ன? ஏன்னா நீ சொல்றதெல்லாம் பார்த்தா நம்ம இந்தியன் கல்ச்சர் மாதிரி இருக்கே.
அடி நான் பிறந்தது இந்தியாவில தானடி. அப்ப இங்க இருக்கிற மாதிரி கல்ச்சர் தானடி எனக்கும் பிடிக்கும். இங்க பாரு, எனக்கு லண்டன்ல கல்யாணம் வேணான்னு சொன்னது அங்க இருக்க கல்ச்சர் எனக்கு பிடிக்கல, அங்க இருக்க பொண்ணுங்க பிடிக்கல. அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுச்சுடி. அதனாலதான் இந்தியாவுக்கு ஓடி வந்தேன். இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் என் டார்லிங்க பார்த்தேன்னா, பார்த்ததுல இருந்து அப்பப்பா ஏதோ ஒரு போதையில சுத்துறேன்டி நானு.
ம், சுத்து சுத்து போ. நீ போதையில சுத்துறியோ இல்லையோ, என்ன கிறுக்கு பிடிக்க வச்சுட்டேன். இப்ப நான் தான் கிறுக்கி மாதிரி உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேன்.
அடி என்ன என் பொண்டாட்டி போய் கிறுக்கின்னு சொல்ற? அவன் கிறுக்கின்னு சொல்லக்கூடாது. My sweet heart, என்னோட ஸ்வீட் டார்லிங், என் டார்லிங் குட்டிடி, அவளை போய் கிறுக்கின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னோட டார்லிங் டி நீனு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? நீ என்னை இந்த மாதிரி பாத்துக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ எப்பவும் என் கூட இப்படியே இருக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கடா.
அடி இப்ப மட்டும் இல்ல, எப்பவும் உன்கிட்ட நான் இப்படி தாண்டி இருப்பேன். நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சாலும் எல்லாம் சொல்லுவாங்களே, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு. அதெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. என் பாலிசில அதெல்லாம் கிடையவே கிடையாது. வருஷம் முழுக்க நம்ம வாழ்ற நாள் முழுக்க எனக்கு உன் மேல ஒரு விதமான மோகம் இருந்துகிட்டே இருக்கும்டி. இருக்கணும், இருந்தே ஆகணும். என் பொண்டாட்டியனும் எப்பவுமே ரசிச்சுக்கிட்டே இருக்கணும், கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்டி.
லவ் you, love you Rasha. டேய் டார்லிங், லவ் யூடா.
என் உலகமே நீதாண்டி. லவ் you குட்டிமா.
உன்னோடு உலகம் சுற்ற கப்பல் வாங்கட்டுமா? உன் பேரில் உயிரை உனக்கு உயிலும் எழுதட்டுமா? நான் பறவை ஆகும் போது உன் விழிகள் அங்கு சிறகு.
உன்னை பிடித்ததென்று தெரியவில்லையே, தெரிந்து கொள்ள துணிந்த உள்ளம் தொலைந்தது.
லவ் யூடா.
அது சரிடி. இப்படியே எனக்கு கட்டி மயக்க வச்சுட்டு இருந்தா எப்படிடி? எனக்கு வேலை இல்லை, ஆஃபீஸ்க்கு போகணும்டி. உன்னை காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வரலாம் தான் வந்தேன். இன்னும் வேலை நிறைய இருக்குமா பெண்டிங்க, போட்டுமா?
நான் உன்னை விட மாட்டேன். நான் உன்னை இப்படியே தான் கட்டி வச்சுக்க போறேன். எனக்கு உன்னை விடுறதுக்கு மனசே இல்லை. இப்படியே உன் கூடவே இருக்க போறேன்.
அடி எனக்கும் இப்படி இருக்கணும்னு தான் ஆசை. ஆனா வேலை இருக்குடி, போயிட்டு வந்துட்டுமா? நைட்டு சீக்கிரம் வந்துடுறேன். வந்துட்டு நேரம் ரூமுக்கே வந்துடுறேன்.
என்ன விட்டுட்டு போறேன்னு சொல்றேன். அப்போ ஒன்று பண்ணலாமா? என்னையும் கூட்டிட்டு போறியா? நானும் உன் கூட உன் ஆஃபீஸ்க்கு வரட்டுமா?
அட இது கூட நல்லா இருக்கே. ஆமால உனக்கு காலேஜ் முடிஞ்சிருச்சுல. சரி நீ ஆஃபீஸ்க்கு வரணும் தான், கண்டிப்பா வரணும்டி. ஆனா இன்னைக்கு வேணாம். என் பொண்டாட்டி வர்ற அன்னைக்கு ஆஃபீஸே களை கட்டணும்டி. இப்படிலாம் சடனாலாம் கூட்டிட்டு போக கூடாது. நான் சொல்றேன், ஒரு ஸ்பெஷல் டேல வா, சரியா?
ம் டார்லிங்மா, நான் இப்பவே வரேன். எனக்கு உன் கூடவே இருக்கணும் போல இருக்கு. இப்ப வரேன், என்னை கூட்டிட்டு போ.
என் செல்லமே, அடி குட்டிமா, போய் என் மாமனாரை பாருடி. என் மாமனாருக்கு கரெக்ட் டைமுக்கு மருந்து கொடுக்கணும், போய் அதை கொடு. என் மாமனாரை சமத்தை பார்த்துக்கடி. நைட்டு சீக்கிரம் வந்துடுறேன்டி. மாமனாரை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாமா பார்க்கணும்டி. நைட்டு சீக்கிரம் வரேன், வீட்டுக்கு கூட போக மாட்டேன், அங்கதான் வருவேன். நீ சமைச்சு வை. இன்னைக்கு உன் கையால தான் சாப்பிட போறேன், புரியுதா?
ஐ அப்படியா? அப்ப ஆன்ட்டி கோச்சிக்க மாட்டாங்களா?
உங்க ஆன்ட்டி என்ன எப்பயும் உங்களுக்கு தத்து கொடுத்துட்டாங்க. இனி என்ன நீ தாண்டி பாத்துக்கணும். காலையில சாப்பிட வைக்கிறதுல இருந்து நைட்டு தூங்க வைக்கிற வரைக்கும் என் குட்டி மாதிரி பாத்துக்கணும். பத்து பியாடி.
ம், ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். என் குட்டி குழந்தை மாதிரி உன்னை பார்த்துப்பேன்டா. நீ சீக்கிரம் வந்துரு என்ன, நான் உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வைக்கிறேன். சீக்கிரம் வந்துரு. ம், ஆஃபீஸ்க்கு போயிட்டு சீக்கிரம் வந்துரு. உனக்காக வெயிட் பண்ணுவேன், சரியா?
இப்படி எல்லாம் சொல்லாதடி, எனக்கு வேலைக்கு போகவே மைண்ட் இல்லடி. இங்க பாரு, ஐயோ என்ன ஏன்டி கொல்றேன்? இப்போ ஆஃபீஸ்க்கு போலாமா வேணாமான்னு டபுள் மைண்ட் வந்துருச்சுடி.
இல்ல இல்ல, நீ ஆபீஸ்க்கு போயிட்டு வா, அப்பதான் நான் உனக்கு சமைக்க முடியும். நீ இங்க இருந்தா என்னால சமைக்க முடியாது. நீ எதனா செட்டப் பண்ணிக்கிட்டே இருப்ப. நீ போ போ போ, நீ ஆபீஸ்க்கு போயிட்டு சீக்கிரம் வா. நான் உனக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன வேணுமோ எல்லாமே சமைச்சு வைக்கிறேன், சரியா? சீக்கிரம் மட்டும் வந்துரு, புரியுதாடா?
டி குட்டிமா, இங்க இருந்து போகவே மனசு இல்லடி. அப்படி இருக்கும்போது சீக்கிரம் வராம இருப்பேனா? போயிட்டு அப்படி ரெண்டு ஃபைலை மட்டும் புரட்டி புரட்டுன்னு புரட்டிட்டு மறுபடியும் ஓடி வந்துடுறேன்டி என் டார்லிங்க பாக்குறதுக்கு. ஓகே வழி குட்டிமா, வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க, நீங்க போயிட்டு வாங்க.
ஐயோடா, எனக்கு இந்த மரியாதைலாம் வேண்டாம். என் செல்ல குட்டி என்ன வாடா போடனே கூப்பிடட்டும், அதாண்டி நல்லா இருக்கு. நீ வாடான்னு சொல்லும்போது அது ஒரு மாதிரி இருக்கு, அதனால நீ வாடா போடானே கூப்பிடு, சரியாடி?
தனியா இருக்கும்போது கூப்பிடுறேன். அப்பா முன்னாடி கூப்பிட்டா அப்பா திட்டுறாங்க, உன்னை வாடப்படலாம் கூப்பிடக்கூடாதாமா. வாங்க போங்க எங்க என்னங்க அப்படின்னு தான் கூப்பிடணுமா. எனக்கும் அப்படிதான் கூப்பிட பிடிக்கல.
என் குட்டிமாக்கு எப்படி கூப்பிடணும்னு இஷ்டம் இருக்கும், அப்படியே கூப்பிடுறி. என் குட்டிமா எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என் குட்டிமா என்ன கூப்பிடணும், கூப்பிடுடி, விக்ரமா கூப்பிடுன்னா. அதே மாதிரி இப்படியே எத்தனை நாளைக்கு லவ் பண்ணிக்கிட்டு இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கலாம்டி.
ம் கரெக்டு தான் நீ சொல்றது. ஆனா படிச்சோம் முடிச்சோம் கல்யாணம் பண்ணும் குழந்தை பெத்தோன்னு அப்படி இருந்தா நல்லா இருக்குமா? நானும் ஒரு ஜாபுக்கு போகணும், நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும். உனக்கு உன் அளவுக்கு ஈக்குவலா இல்லைனாலும் ஏதோ நான் படிச்சதுக்காவது கொஞ்சம் சம்பாதிக்கணும்ல.
அடி என்னடி வெளியில ஜாபுக்கு போறேன்னு சொல்றேன்? ஏய், கடல் மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் அங்க ஓடிக்கிட்டு இருக்கு, எனக்கே வேலைக்கு ஆள் இல்லடி. இங்க பாரு, ஒழுங்கு மாதிரி தான் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து எம்டிக்கான வேலையை பாரு, ஓகேவா? வந்துடுடி டார்லிங்.
நான் வரத்தே இருக்கட்டும், உன் கூட தான் ஒருத்தி டடக்கு டடக்குன்னு நடப்பாளே மீனா மினிக்கி, அவ தான் உன் கூடவே ஒட்டிக்கிட்டே சுத்துறாளே. அவ இருக்கும்போது நான் எப்படி வர முடியும்?
ஏண்டி ஏண்டி ஷைலுவை பார்த்தாலே நீ காண்டாகிற? ஏய், அவ ஃப்ரெண்டுடி, அவ்வளவுதான். இங்க பாரு, அவளும் என்ன ஃப்ரெண்டா தான் நினைக்கிறான், நானும் அவளை ஃப்ரெண்டா மட்டும் தான் நினைக்கிறேன். நீ நினைக்கிற மாதிரிலாம் அவன் என்ன எதுவும் நினைக்கலடி. இங்க பாரு, உன் கண்ணில் தான் கோளாறு. நீ என்ன அளவுக்கு மீறி லவ் பண்றியா? அதனால எவன் என்ன பார்த்தாலும் அவ என்ன சைட் அடிக்கிறாளோன்னு உனக்குள்ள காண்டாகுதுன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் இருக்காதுடி என் குட்டிமா, இருக்காதுடி.
டேய் பொறுக்கி, நீ கரெக்டா தான்டா இருக்க, ஆனா அவ கரெக்டா இல்ல. எனக்கு நல்லா தெரியும். இங்க பாருடா, ஒரு பொண்ணை பத்தி ஒரு பொண்ணுக்கு தான் நல்லா தெரியும். நாங்க ஒருத்தனை பாக்குறோம்னா எங்க பார்வையில 1000 அர்த்தம் இருக்கும். நாங்க ஃப்ரெண்டா பாக்குறோமா இல்ல அவன் எங்களுக்கு வேணும் சொந்தமாக்கிக்கணும்னு பாக்குறோமான்னு எங்க பார்வையில இருக்கு. அப்படி நான் அவ பார்வையில நிறைய கெஸ் பண்ணேன். அவ உன்னை சைட் அடிக்கிறாடா. உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீ லேப்டாப் வச்சு நோண்டிட்டே இருப்பியா? அவளும் லேப்டாப் தானே வச்சுட்டு இருப்பான். ஆனா அவ லேப்டாப்பை பார்க்க மாட்டா, உன்னை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பா. அப்ப அவன் மனசுக்குள்ள என்ன தெரியுமா ஓடும்? இவன் பாரு நம்ம நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கோம். நான் அடிச்சு சொல்றேன், அவ உன்னை சைட் அடிக்கிறாடா.
சரி சரி, நீ டென்ஷன் ஆகாத. இன்னும் ரெண்டு நல்லா அவ லண்டன் கிளம்பிடுவா, போதுமா? அவ கிளம்புனதுக்கு அப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவ என்ன பார்க்கறாளான்னு எனக்கு தெரியாது, நான் அவளை பார்க்கல. நான் என் செல்ல குட்டியை மட்டும் தாண்டி பார்த்துட்டு இருக்கேன். அவளை எப்படி எப்படியோ பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அவ தான் மாட்டாளே.
சிச்சி, நீ இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்த பேட் பாயா மாறிடுவ. நீ போ போ, போ, நீ ஆஃபீஸ் கிளம்பு. நான் உனக்கு டின்னர்லாம் சமைச்சு வைக்கிறேன். சீக்கிரம் வந்துரு. என்ன டேய், நைட்டு சீக்கிரம் வந்துரு, உனக்காக வெயிட் பண்ணுவேன், சரியா?
என் அம்மா குட்டிக்காக நான் சீக்கிரம் வந்துடுறேன்டி. உன்னை வெயிட் பண்ணவே வைக்க மாட்டேன், சரியா? சரி, மாமா கிளம்பட்டுமா? போயிட்டு வரட்டுமா டார்லிங்?
போயிட்டு வாடா டார்லிங், பை.
போதும் நாளைக்கு நீ சொன்னவாறே, கொஞ்சம் தாங்கிக்கோ வாங்கிக்கோ தாரே.
ரோசா பூவுக்கு மாலா பெண்ணு.
குட்டி சாஞ்ச புட்ட சிங்க குட்டி நீதான், சேத்தணைக்க காத்திருக்கும் தங்க கட்டி நான் தான்.
ஏன் மேடம் நீங்க வேற லெவல் இப்பதான் தெரியுது ஏன் சக்தி சார் உங்களை செலக்ட் பண்ணாங்கன்னுட்டு. உண்மையா சொல்லணும்னா சக்தி சாருக்கு நீங்க தான் மேடம் ஏத்த ஆளு. Madam congratulation.
Krishnan sir, என்ன ஆச்சு, என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க வாட்டில் வந்தீங்க, என்னென்னமோ பேசிட்டு கங்க்ராச்சுலேஷன் சொல்றீங்க, எதுக்கு?
அட என்ன இனியா மேடம், செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கீங்க. அது சரி, உங்களோட கேரக்டர் அது அதானே கியூசில மிஷின் ரிப்பேர் இருந்தது. அதான் மேடம் மணி சார் கூட இதை புதுசு தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்களே.
ஆமா, அதான் இப்போ சர்வீஸ் பண்ண சொல்லியிருந்தோமே. ஏன் சார் என்னாச்சு? சர்வீஸ் பண்ணி ஒர்க் ஆகலையா என்ன?
அட என்ன மேடம், சர்வீஸ் பண்ணி ஒரு ஆர்டர் எடுத்து முடிச்சு கேஷை கையில வாங்கியாச்சு மேடம். உங்களை தான் ஆஃபீஸை பாராட்டிட்டு இருக்கு. புது மிஷின் வாங்கணும்னு நினைச்ச இந்த இடத்துல ஒரு வெறும் சர்வீஸ்லேயே முடிச்சிட்டீங்களேன்னுட்டு ஹோல் ஆஃபீஸே உங்களை தான் மேடம் பாராட்டிட்டு இருக்கு.
இதுக்கு தான் சொன்னீங்களா சார்? என்ன கிருஷ்ணன் சார், அதுல ப்ராப்ளம் ஏதோ பெருசா இருக்க மாதிரி எனக்கு தெரியல, அதனால சர்வீஸ் மட்டும் பண்ணா போதும்னு நான் நினைச்சேன். பரவாயில்ல, நல்ல வேலையா அது சரியாயிடுச்சு, ஓகே தான்.
என்ன இனியா மேடம் இவ்வளோ அசால்ட்டா சொல்லி முடிச்சிட்டீங்க? நாங்களாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா நாங்களாம் ஆச்சரியப்படுறோம், மணி சார் தான் உங்களை பார்த்து காண்டாயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரு புது மிஷினை வாங்கி கமிஷன் அடிக்கலாம்னு நினைச்சாரு, அதுல நீங்க மண்ணள்ளி போட்டுட்டீங்களா? அந்த காண்டில் இருக்காங்க மேடம் அவரு. பார்த்துருங்க மேடம்.
சார் இது என்ன சார், ஏன் வேலையை நான் பார்க்குறேன். இங்க இல்லை, நான் எங்க போனாலும் ஏன் வேலையை நான் பார்ப்பேன் சார். இதுக்கு இடையில யார் வந்தாலும் நான் கேர் பண்ணிக்கவே மாட்டேன் சார். சரி அதை விடுங்க, நம்ம வேலைக்கு வருவோம் சார். அந்த என்ஆர்பி கார்மெண்ட்ஸு நீங்கள் இது பண்ணிட்டீங்களா? மெயில் பண்ணீங்களா? அவங்க நேற்றுலேருந்து மெயில் பண்ணிட்டே இருக்காங்க சார். நான் வேற இன்னும் ப்ராடக்ட் சென்ட் பண்ணவே இல்லை. நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன், பண்ணிட்டீங்கல்ல?
இனியா மேடம், எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு வேலை, அதுவும் அந்த வேலை தான். அதையும் நான் செய்யலைன்னா நான் இந்த ஆஃபீஸ்ல இருக்கிறதே வேஸ்ட். நீங்க கவலையப்படாதீங்க, ப்ராடக்ட்டை சென்ட் பண்ணியாச்சு, மெயிலும் பண்ணியாச்சு. அவங்களுக்கு இப்போ ப்ராடக்ட் என்னால போய் சேர்ந்து அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க மேடம்.
ரொம்ப thanks Krishnan sir.
Okay madam. அப்புறம் மேடம், இப்படி எத்தனை நாளைக்கு அமைதியா இருக்க போறீங்க? எப்போ கல்யாண சாப்பாடு?
அதை உங்க சார் கிட்ட தான் கேட்கணும். நீங்க கேளுங்க என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
மேடம் சார் கிட்ட தானே கேட்டுருவோம்.
சரி சரி, நீங்களாச்சும் உங்க சார் ஆச்சு. சரிங்க சார், நான் போறேன்.
ஆமா மேடம், எனக்கும் வேலை இருக்கு, நானும் போய் பார்க்கறேன், நீங்களும் பாருங்க மேடம்.
Okay Krishnan sir.
நீ பண்ண ஒரு வேலைனால இன்னைக்கு ஆஃபீஸ் என்னை பார்த்து சிரிக்குதுடி. உன்னெல்லாம் உன்னை எங்க தட்டினா நீ எங்க விழுவியோ அங்க தட்டுறேன்டி. நீ எல்லாம் இனி இந்த ஆஃபீஸ் பக்கமே வரக்கூடாது. வர விட மாட்டேன்டி. பார்த்துக்கிட்டே இரு. உன்னை நான் என்னென்ன பண்றேன்னு பார்த்துக்கிட்டே இருடி. Hello, excuse me.
Sir, என்னைய கூப்பிட்டீங்க? என்னைய சார் கூப்பிட்டீங்க?
ஆமா, உங்களை தான் கூப்பிட்டேன். ஆமா, என்ன ரொம்ப திமிர்ல இருக்கீங்க போல இருக்கே.
நான் ஏன் சார் திமிரில் இருக்க போறேன்? எனக்கு அப்படிலாம் எதுவும் இல்லையே. ஒருவேளை உங்க கண்ணு தான் தப்பா காட்டுதுன்னு நினைக்கிறேன். உங்க பார்வைக்கு தான் நான் திமிரா இருக்க மாதிரி தெரியுது போல இருக்குன்னு நினைக்கிறேன். போய் ஹாஸ்பிட்டலில் கண்ணை செக் பண்ணுங்க சார்.
ஏய், என்ன நக்கலா? இங்க பாரு. அது சரி, நீ நக்கல் பண்ண வேண்டியதுதான். ஏன்னா நீ தான் பெரிய இடத்தையும் உன் கைக்குள்ள வச்சிருக்கீங்க. ஆனாலும் நீங்களா சும்மா சொல்லக்கூடாது. பொண்ணா பிறந்துட்டு உங்களுக்கு அது பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. நீ நடத்து. இனி உன் காட்டுல தானே மழை. நடத்து நடத்து.
சார், எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? போங்க, போய் உங்க வேலை என்னமோ அதை பாருங்க, போங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன சக்தி சார் கைக்குள்ள வச்சுக்கிட்டா நீ நினைச்சதை சாதிச்சிடலாம்னு நினைக்கிறியா? ஆமா, நீ எல்லாம் வெக்கம் கெட்டவளா நீனு? சி, அதை காமிச்சு இதை காமிச்சு சக்தி சார் கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான். அது சரி, பொண்ணா பிறந்துட்டல, நான் ஆம்பளையா பிறந்துட்டேன், அதான் அவர் என் கைக்குள்ள போட முடியல. நல்லாவே சக்தி சாரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவரை நல்லாவே ஆட்டி படைக்கிற.
மணி சார், தேவையில்லாதது பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, நீங்க என்ன அசிங்கப்படுத்ததா நினைச்சுக்கிட்டு சக்தி சாரை தான் அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. வேணாம், போய் உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன். இதுக்கு மேல நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது, பாத்துக்கோங்க.
ஏய், என்ன என்னடி ரொம்ப திமிர்ல துள்ளுற? என்ன சிரிச்சுக்கிட்டே பேசுனா எனக்கு கோபம் வராதுன்னு நினைச்சுக்கிட்டியா?
மணி சார், இப்போவும் நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் பேசிட்டு இருக்கேன். தேவையில்லாம வாடி போடிங்கிற வார்த்தையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. இது மட்டும் சக்தி சாருக்கு தெரிஞ்சது நீங்க இந்த வேலையில இருக்கிறதே கஷ்டம், பாத்துக்கோங்க. உங்களுக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு ஜாப் தான். ஸோ இந்த வேலையில பொறுப்பா இருக்க பாருங்க. தேவையில்லாம ஏன் மேல உள்ள கோவத்துல வார்த்தைகளை விட்டுறாதீங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க.
என்னடி பயம்புறுத்துறியா? என்ன சக்தி சார் கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லாம சொல்லி என்ன பிளாக்மெயில் பண்றியா? போய் சொல்லிடி. எவன் கிட்ட சொன்னாலும் சரி, நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். என்ன நான் இங்க இத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன் தெரியுமா? நேத்து வந்தவன் நீ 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 சொல்றதுதான் நல்ல முடிவுன்னு அந்த சக்தி செஞ்சுட்டு இருக்கோம். இங்க பார், உனக்காகட்டும் அந்த சக்திக்காகட்டும் வச்சிருக்கேன்டி. என்ன வேலையில வச்சது அந்த சக்தி கிடையாது, அவங்க அப்பா. அவருக்கு தெரியும் என் வேலை எப்படின்னு. ஆனா நீ நேத்து வந்துட்டு என்னோட வேலையை குறை சொல்ற. உன்னை எவ்வளவு சீக்கிரம் இந்த வேலையை விட்டு துரத்த முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் துரத்துறேன்டி. <laughs> நீ போ, உன்னால என்னென்ன காட்ட முடியுமோ காட்டி சக்தி சார மயக்கு. போடி போ.
மணி சார், நீங்க கோவத்துல வார்த்தைகளை நிறைய விடுறீங்க, பார்த்து பேசுங்க. இதுக்கு மேலே இப்படி பேசுனீங்கன்னா இனியா சாதுவா இருக்க மாட்டான். சாது மிரண்டா காடு கொள்ளாது, பார்த்துக்கோங்க. வரேன். இனிமே என்கிட்ட இப்படி பேசுற வேலை வச்சுக்காதீங்க, இதுவே லாஸ்டா வச்சுக்கோங்க. அப்புறம் சக்தி சார நடுவில் அவன் இவன்னு சொன்னீங்க. இன்னொரு தடவை என் முன்னாடி சார அவன் இவன்னு சொன்னீங்க, உங்க கண்ணத்தை என் கை பதம் பாத்திரம், பார்த்துக்கோங்க. ஆம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சிருவேன். மரியாதை கொடுத்து பேசு. எனக்கு நீ மரியாதை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, என் சாருக்கு நீ கண்டிப்பா மரியாதை கொடுக்கணும். கொடுக்கல நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டியது இருக்கும், பார்த்துக்க. Excuse me sir.
ஏய், எங்கடி போன? ரொம்ப நேரமா கேபின் ஆளை காணும். உன்னை தாண்டி தேடிட்டு இருக்கேன். எங்க போன நீ?
இருங்க இருங்க, எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுறீங்க? ஆமா, எதுக்கு இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க? என்ன ஆச்சு?
எனக்கு டென்ஷன் இல்லாம இருக்க மாதிரி. ஒரு பக்கம் ஷாம், இன்னொரு பக்கம் நீ. எங்கடி போன? ஷாம் வேற ஈவினிங் கால் பண்ணி ஏதோ யமுனாக்கு ப்ராப்ளம்னு சொன்னான். இப்போ கால் பண்றேன், அவன் பிக் பண்ணவே மாட்டேங்கிறான். போத குறைக்கு இப்போ அவன் ஃபோன் வேற ரீச் ஆக மாட்டேங்குது. அதுவே பாதி டென்ஷன். இதுல நீ வேற கேபின்ல ஆளையே காணும். எங்கடி போன?
ஒரு நிமிஷம் இருங்க, பதட்டப்படாதீங்க. எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருந்தது, அப்புறம் பேங்க்குக்கு போயிட்டு வர வேண்டிய வேலை இருந்தது. பேங்க்குக்கு போயிட்டு இப்பதான் உள்ள வந்து கிருஷ்ணன் சாரை பார்த்துட்டு இதோ வரேன். ஏங்க வேலை பார்த்துட்டு தானுங்க வரேன். சரி அதெல்லாம் விடுங்க. ஷாமனாக்கு என்ன ப்ராப்ளம்? என்ன ஆச்சு? யமுனாக்கு என்ன ப்ராப்ளம்?
தெரியலடி. அவன் சொன்னான் இந்த மாதிரி யமுனாக்கு ஏதோ ப்ராப்ளம், அவங்க மாமங்கார என்னென்னமோ பேசிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னான். அது என்னன்னு கேட்கலான்னு கால் பண்ணிட்டே இருக்கேன், எடுக்க மாட்டேங்கிறான்டி. இப்போ ஃபோன் ரீச் ஆகலடி. எனக்கு இதுவே பயமா இருக்கு. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலடி.
இங்க பாருங்க சக்தி, யமுனாக்கு எந்த ப்ராப்ளமும் வர விட மாட்டாரு ஷாமனா. நீங்க எதுக்கு இவ்வளோ பதட்டமாகறீங்க? கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஷாமனா கால் எடுப்பாங்க. ஓகேவா? எதுக்கு இவ்வளோ பதட்டமாக்கிட்டேன்? எதுவும் ஆயிருக்காது, டென்ஷன் ஆகாதீங்க ப்ளீஸ்.
இல்லம்மா, அவன் சொல்லும் போதே கொஞ்சம் நர்வஸாக தான் சொன்னானே, ஒரு பதட்டத்தோட தான் பேசினானே. இப்போ கால் போகலன்னு ஒன்று எனக்கு இன்னும் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டுமா அவனை?
தாராளமா போயிட்டு வாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இப்ப வேண்டாம், ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு கிளம்புங்க. ஏன்னா ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் அவருக்கு கால் பண்ணி பாருங்க, பிக் பண்றாரான்னு பாருங்க. அப்பவும் அவர் பிக் பண்ணலைன்னா நீங்க கிளம்புங்க, போய் பார்த்துட்டு வாங்க. நான் ஆஃபீஸ்ல என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கிளம்புறேன். ஓகேவா?
10 மினிட்ஸ் வெயிட் பண்ணணுமா? சரி ஓகே, நீ சொன்னா அதுல ஒரு ரீசன் இருக்கும். ஓகே, நான் வெயிட் பண்றேன். ஆனா கொஞ்சம் பதட்டமா இருக்குடி.
சக்தி, நீங்க இப்படியா? இல்லையே, நீங்க இப்படிலாம் இருக்க மாட்டீங்களே. என்னங்க என்ன ஆச்சு?
இல்லம்மா, ஷாம் சொன்ன விதம் அந்த மாதிரிமா, அதனால எனக்கு படபடன்னு இருக்கு. சரி ஓகே, நீ சொல்றலாம் 10 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லி நான் 10 மினிட்ஸ் வெயிட் பண்றேன். ரிலாக்ஸா கூலா இருக்கு. ஓகேவா? நீ என் பக்கத்துலேயே இரு, எங்கேயும் போகாத. நீ என் கூட இருந்தால் தான் என்னால் ரிலாக்ஸா இருக்க முடியும்.
நான் எங்கேயும் போலங்க, உங்க கூடவே தான் இருப்பேன். போதுமா?